ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் good morning. I am Gautham, sale director of Vestige. இன்றைக்கி ப்ராடக்ட் வந்து பார்த்தா ரிசீவ் ஆகிருக்கு, சரிங்களா? நான் வந்து 2ஆம் தேதியே வந்து பில் பண்ணிட்டேன், ஓகேங்களா? இன்றைக்கி தான், நேற்றே ப்ராடக்ட் வந்துடுச்சு, என்னால் போய்ட்டு வாங்க முடியல. பாருங்கள், ப்ராடக்ட் எவ்வளோ சேஃபாக வந்து வந்திருக்கு பாருங்கள், ஓகேங்களா? ஏன்னா வந்து ஆர்டர் போட்டால் பொருள் வருமா வராதான்ற மாதிரி ஒரு டவுட்டோட நிறைய பேர் இருக்கீங்க, சரிங்களா? அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பதிலாக இருக்கும். பாருங்கள், பில் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஓகே, சரி, நான் வந்து பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிடலாம், சரிங்களா? ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு, சரிங்களா? பாருங்கள், சேஃபாக வந்திருக்கு பொருட்கள்லாம், சரிங்களா? காஃபி தூள், ஓகேங்களா? நாங்கள் எப்போவுமே வந்து விரும்பி குடிக்கிறது வீட்டில். சரி, 2 காஃபி தூள் வந்து வாங்கியாச்சு, ஓகேங்களா? ஒரு மவுத் வாஷ் வந்து வாங்கியிருக்கேன். வெஸ்கேர் வந்து 2, சரிங்களா? அம்மாவுக்கு எப்போவுமே வந்து வாங்கிடுறது மந்த்லி மந்த்லி, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறதுக்கு லிக்யூடு, ஓகேங்களா? அல்ட்ரா வாஷ். வீட்டில் எப்போவுமே வந்து நம்ம வெஸ்டேஜ் ப்ராடக்ட்டு தான் துணி துவைக்கிறது எல்லாத்துக்குமே, சரிங்களா? காஃபி தூள். அப்புறம் வந்து பாத்திரம் விளக்குற லிக்யூடு, ஓகேங்களா? அப்புறம் வந்து கிளாரிமிக் ஃபேஸ் வாஷ், சரிங்களா? அது வந்து 2 என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு, சரிங்களா? பிபி க்ரீமுமே வந்து ஃப்ரெண்டுக்கு தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷியல் கிட்டு, ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன், சரிங்களா? எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணுவோம். இது வந்து ஃப்ரெண்டுக்காண்டி தான். பாருங்கள், எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து நம்ம வெப்சைட்டில் தான் வாங்கிட்டுருக்கோம், சரிங்களா? எல்லாமே சேஃபாக வந்து வந்திருக்கு. ஓகே, thank you friends. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பர்ச்சேஸ் அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இன்றைக்கி 6ஆம் தேதி ஆகிடுச்சு. சீக்கிரம் அந்த பர்ச்சேஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you, wish you health.